எல்லாம் பெண்கள் நிறையா படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, வெளிநாடு போகிறாங்க, வெளி ஊருங்களுக்கு தனியாகவே போயிட்டு வராங்க. பெங்களூர் போகிறாங்க, அயர்லாந்து போகிறாங்க, ஜப்பான் போகிறாங்க. எங்கள் ஊர் பொண்ணுங்களே நிறையா பேர் போயிருக்கிறாங்க, அந்த மாதிரியும் போயிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷனில் இப்போ கல்யாணம் பண்ணி வெளிநாட்டில் நிறையா பொண்ணுங்களை கல்யாணம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்களே பெங்களூரில், சென்னையில் எல்லாம் நிறையா வேலை பார்க்குறாங்க, டெல்லியில் வேலை பார்க்குறாங்க. எங்கள் ஊர் பொண்ணுங்க தனியாகவே எல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துடுறாங்க. ஆனால் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊரில் வயசானவங்க, எங்கள் மாமியார் வயசில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதே ஊரில் பிறந்து இதே ஊரில் கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க தான் அதிகம். இங்கே பாருங்கள், அது எங்கள் ஊர். இங்கே பாருங்கள், அது எங்கள் மாமியார் கட்டி கொடுத்த வீடு. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் மட்டும் பாருங்கள். அவங்களுடைய லைஃபு நிறையா பேர், எங்கள் மாமியார் கூட பிறந்தவங்க, அவங்க சித்தப்பா பொண்ணுங்க, பெரியப்பா பொண்ணுங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இதே ஊரில் பிறந்து இதே ஊரில் கல்யாணம் கட்டிக்கிட்டவங்க தான். அதே மாதிரி பொண்ணுங்களை வெளியூரில் கட்டி கொடுத்தவங்க வேணால் அந்த ஊருக்கு போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. பொண்ணுங்க இல்லாதவங்க பார்த்திங்க அப்படின்னா இதே ஊர் தான். இந்த ரவுண்டை விட்டு, இந்த ஊர் எல்லையை விட்டு அவங்க தாண்டினதே இல்லை. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஊரை விட்டு பாருங்கள், இந்த ஆலாமரம் இருக்குது இல்லையா, அதுக்கு அடியில் தான் ஸ்கூல் இருக்குது. எங்கள் மாமியார்லாம் அங்கே அங்கே தான் படித்தாங்களாம். அதுக்கு அடியிலேயே ஸ்கூல் இருக்குது. எங்கள் மாமனாரும் அதே ஸ்கூலில் தான் படிச்சிருக்கிறாரு. எங்கள் மாமியாரும் அங்கே தான் படிச்சிருக்கிறாங்க. எங்கள் மாமியார் கூட பிறந்தவங்க எல்லாருமே அங்கே தான் படிச்சிருக்கிறாங்க எல்லாருமே. இது ஊர். இங்கேயே எல்லாம் படித்து இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஸ்கூலை தாண்டவே இல்லை. அஞ்சாவது வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் இது. இதை வந்து தாண்டவே இல்லை. இங்கேயே படித்து இங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு திருப்பதி, பழனி ரெண்டு ஊடும் ரெண்டு ஊர் மட்டும் எல்லாருமே போயிட்டு வந்துடுவாங்க. ஒரு பத்து பெண்களுக்கு மேலே, வயசானவங்க ஒரு பத்து பேருக்கு மேலே இந்த ஊரையே அவங்க எல்லையவே தாண்டினதில்லை. இந்த ஊரோடைய ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே அவங்களுடைய பிறந்த ஊர், வாழ்ந்த ஊர், வளர்ந்த ஊர், செத்த ஊர், புதைச்ச ஊர் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி பெண்கள் வந்து ரொம்ப பாராட்டலாங்க, ரொம்ப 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 பாராட்டலாம். அவங்க தனியாக அயர்லாந்து போகிறாங்க, தனியாக ஜப்பான் போயிருக்குது எங்கள் ஊர் பொண்ணு ஒன்று, தனியாக வந்து அமெரிக்கா, கலிஃபோர்னியா அங்கே போயிருக்குது. எல்லாமே ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய, உலகத்தையே சுற்றி செல்லில் உக்காந்துட்டு கையடக்க செல்லுக்குள்ளே உட்காந்து உலகத்தையே பார்க்குதுங்க. ஆனால் இந்த ஊருக்குள்ளேயே வாழ்ந்து, இந்த ஊருக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி கொடுத்து, இந்த ஊருக்குள்ளேயே முடித்து, இந்த ஊருக்குள்ளேயே செத்து, அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க போன ரெண்டே ரெண்டு ஊர் என்னன்னா, ஒன்று பழனி, இன்னொன்று திருப்பதி. எதுக்குன்னா பிள்ளைங்களுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு, பேத்தி பேரனுக்கெல்லாம் மொட்டை அடிக்கிறதுக்கு, அதுக்கு மட்டும்தான் அவங்க ஊ ஊரை விட்டே வெளியில் போவாங்க. அதுக்கும் இந்த மாடுங்க மாடுங்க நிறைய வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே மாடுங்க. கட்டுத்தறி இல்லாமல் வீடு இல்லாமல் கூட இருந்துக்குவாங்க. எங்கள் ஊரில் கட்டுத்தறி இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. கட்டுத்தறியை பிரித்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அது கட்டி முடிக்கிற வரைக்கும் அவங்க கட்டுத்தறியில் தான் படுத்துக்குவாங்க. கட்டுத்தறி மேலே வந்து எங்கள் ஊரில் எல்லாத்துக்குமே எல்லாருமே நல்லா எஜுகேட்டட் தான், எல்லாருமே நல்லா படித்தவங்க தான், எல்லாருமே வேறு வேறு தொழில் வந்து நிறையா பார்க்குறவங்க தான்.
ஆனால் வந்து அது எதுக்காகவோ தெரில, இந்த மாடுங்க, விவசாயம், இந்த கன்றுக்குட்டி இதெல்லாம் விடவே மாட்டாங்க. ஆடு வந்து மேக்ஸிமம் நிறையா பேர் வளர்த்துறதில்ல, அதுதான் உண்மை. அது ஏன்னு தெரில. ஆனால் மாடு, மாடு கன்றுக்குட்டி எல்லாம் ஒரு வீட்டில் அஞ்சு மாடு அஞ்சு கன்றுக்குட்டி கண்டிப்பாக இருக்கும். மேக்ஸிமம் குறைஞ்சபட்சங்கிறது ரெண்டு மாடு ரெண்டு கன்றுக்குட்டி, அதிகபட்சங்கிறது பத்து மாடு ஒரு அஞ்சு கன்றுக்குட்டி அந்த மாடு இருக்கும். பத்து மாடு பதினஞ்சு மாடு வச்சுருக்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. இது எதுக்காக எங்கள் ஊர் புராணத்தை பாடிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? இப்போ பெண்கள் வந்து படித்து இவ்வளோ தூரம் போயிருக்கிறாங்களே, ஆனால் இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே முடிஞ்ச பெண்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். அவங்களுடைய அறிவு வந்து மேக்ஸிமம் அந்த அளவுக்குள்ளே தான் இருக்கும். அடேங்கப்பா ஏரோப்ளானில் போகிறதா, கப்பலில் போகிறதா அப்படிங்கிற மாதிரி, தனியாக போயிட்டு தனியாக வர்றதா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய இதெல்லாம் இருக்கும். ஆனால் நிறையா பிள்ளைங்க படித்து ஒவ்வொன்று காமிக்குதுங்க, சொல்லுதுங்க, டிவியில் காமிக்குதுங்க, செல்லில் காமிக்கும் போது அவங்களும் இப்போ வந்து இந்த செல்லை வந்து நிறையா படிக்காதவங்களுக்கு கூட வந்து அவங்கக்கிட்ட காட்டும் போது வெளிநாட்டில் இருக்கிற மகள், மகன், மருமகன், இந்த மருமகள், பேத்தி, பேரன் அவங்கெல்லாம் நடக்கிறது, வாக்கிங் போகிறது, அவங்க வீடு, அவங்க ஊர், அவங்க காரு, அவங்களுடைய இப்போ பொருள்லாம் வாங்குகிற அந்த மா மார்க்கெட்டு அது அதெல்லாம் காமிக்கும் போது பார்த்துட்டு பார்த்துட்டு இப்படியா அப்படியா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. ஃப்ளைட்டு அதில் ஏறுறது இறங்குறது உக்காந்துட்டு வர்றது அது இது எல்லாமே வந்து இப்போ இந்த செல்லை வந்து நல்லா பாராட்டலாம். தெரியாதவங்களுக்கு கூட இந்த செல்லு வந்து நிறைய அறிவை கொடுத்துருது. அவன் அங்கே போயிட்டு வராங்க, எங்கள் பேத்தி அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரமும் இந்த செல்லில் வந்து பேசிக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க. பரவாயில்லைங்க. இப்போ வர்றது வந்து இந்த செல்லை யாரும் பழிக்காதீங்க. இது எவ்வளவோ பரவாயில்ல. உலகமே தெரியாத எத்தனையோ பெண்களுக்கு இந்த உலகத்தையே காட்டி கொடுக்குது இந்த செல்லு. பாராட்டலாமே.